Welcome to Tamil Genius. ஒரு ஹாஸ்பிட்டலில் மொத்தம் ரெண்டு டாக்டர்ஸ் இருக்காங்க. இந்த ரெண்டு டாக்டரில் யாரோ ஒரு டாக்டர் ஃபேக்கான டாக்டர் அப்படிங்கிறது அங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி அந்த ரெண்டு டாக்டர்ஸோட ஐடி கார்டை வாங்கி செக் பண்ணுறாங்க. இதான் அந்த ரெண்டு ஐடி கார்டு. இந்த ரெண்டு ஐடி கார்டையும் வச்சு யார் இதில் ஃபேக்கான டாக்டர், அதாவது போலி டாக்டர் யாருன்னு கண்டுபிடிக்க சொல்லி உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். உங்களில் நிறைய பேர் இந்த கேள்விக்கு பர்ஃபெக்டாக கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அப்படி ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி இரண்டாவதா உள்ள டாக்டர் தான் ஃபேக்கான டாக்டர். இது எப்படி நீங்க ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, அவங்களோட பேரு மனிஷா, அது மட்டும் இல்லாம அவங்க ஃபீமேல். ஆனா அந்த ஐடி கார்டில் ஜெண்டர் பாத்தீங்கன்னா மேல்னு போட்டிருக்கு. ஸோ இதுல இருந்தே நல்லா தெரிய வருது அவங்க ஒரு போலி டாக்டர்னு. ஸோ இதே ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் ஜீனியஸ் தாங்க. இன்னைக்கு காலையில நம்ம ஆபீசர் ஜானுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அது என்னன்னா, ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓவை யாரோ அடிச்சு கொலை பண்ணிட்டாங்கன்னு. இதை கேட்டுட்டு நம்ம ஜான் அங்க போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் சிஇஓட ரூம்க்கு உள்ள போய் பாக்குறப்போ அப்போ அந்த சிஇஓ இறந்து போய் தரையில கிடக்குறாரு. அப்புறம் ஜான் அந்த ஆபீஸ்ல உள்ள சிசிடிவி கேமராஸ் எல்லாத்தையும் செக் பண்ணி பாக்குறப்போ சிஇஓ ரூம்க்கு வெளியில உள்ள கேமரால என்ன ரெக்கார்ட் ஆயிருக்குன்னா, மார்னிங்ல இருந்து ஒரு மூணு பேர் சிஇஓ ரூம்க்கு தனித்தனியா உள்ள போய் மீட் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க மூணு பேரையும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்னு முடிவு பண்றாரு. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது அந்த மூணு பேரும் ஃபீமேல் எம்ப்ளாயிஸ் அண்ட் அவங்க மூணு பேரும் சிஇஓவை ஒன் சைடா லவ் பண்றாங்கன்னு. சரி வாங்க இன்வெஸ்டிகேஷனுக்கு போகலாம். முதல்ல இன்வெஸ்டிகேஷனை ரீனாட் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ரீனா என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த ஆபீஸ்ல மேனேஜரா ஒர்க் பண்றேன். சோ நான் சில கம்பெனி ரிலேட்டடான பேப்பர்ஸை சைன் வாங்குறதுக்காண்டி இங்க வந்துட்டு சைன் வாங்கிட்டு கிளம்பி போயிட்டேன். சோ வேற எதுவும் எனக்கு தெரியாது அப்படின்னு ரீனா சொல்றாங்க. அடுத்ததா ஜான் ஆமடாட்ட விசாரிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் நேத்து நைட்டு முடிச்ச ப்ராஜெக்ட் பேப்பரை காமிக்க வந்தேன். அப்போ சிஇஓட ரூம் பூட்டி இருந்துச்சு. சோ நான் டோரை தட்டுனேன், அவரு டோரை ஓபன் பண்ணவே இல்லை. சோ நான் அப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு ஆமண்டா சொல்றாங்க. அடுத்ததா ஜாஸ்மின்ட்ட விசாரிக்கிறாங்க. ஜாஸ்மின் என்ன சொல்றாங்கன்னா, நான் இங்க ரிசப்ஷனிஸ்டா ஒர்க் பண்றேன். இன்னைக்கு சிஇஓ சாருக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கிற நபர் வராதனால நான் அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து சிஇஓ சாருக்கு சர்வ் பண்ணேன் அப்படின்னு ஜாஸ்மின் சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேரையும் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் ஆபீசர் ஜான் அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு இங்க உள்ள மூணு பேரான ரீனா, ஆமண்டா, ஜாஸ்மின் இதுல யாரோ ஒரு நபர் சிஇஓ கொலை பண்ணதை கண்டுபிடிச்சிட்டாரு. யார் இதுல சிஇஓவை கொலை பண்ணதுன்னு கண்டுபிடிச்சு உங்க ஆன்சரை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். யாரு சிஇஓவை கொலை செஞ்சதுன்னா அது ஆமண்டா தாங்க. எப்படின்னா சிஇஓ அவர் ரூம்ல இறந்து கிடந்தாரு. அதை கண்டுபிடிக்க அப்போ சிசிடிவி ஃபுட்டேஜை செக் பண்ணாங்க. அதுல மூணு பேர் சிஇஓ ரூம் உள்ள போயிட்டு மீட் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா இன்வெஸ்டிகேஷன் அப்போ ஆமண்டா என்ன சொன்னாங்கன்னா, நான் உள்ளே போகல, வெளியில இருந்து சிஇஓ ரூமை டோரை தட்டுனேன், அவர் திறக்கவே இல்லை, அப்புறம் நான் கிளம்பி போயிட்டேன்னு சொன்னாங்க. பட் சிசிடிவில அவங்க உள்ள போயிட்டு வந்ததுனால தான் அவங்க கிட்ட விசாரணையே பண்ணாங்க. ஸோ இதுல இருந்தே தெரிய வருது ஆமண்டா தான் சிஇஓ கொலை செஞ்சுட்டு இப்போ போய் சொல்றாங்க. ஸோ இதே ஆன்சர் நீங்களும் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் நம்மளோட ஆபீசர் ஜான் மாதிரி ஜீனியஸ் தாங்க. சரி வாங்க இன்னைக்கான இரண்டாவது riddle என்னன்னு பார்க்கலாம். ஜாஸ்மினுக்கு ரொம்பவே பசி எடுத்தனால ஒரு ரோட்டு ஓரத்துல இருந்த ஒரு பெரிய ஹோட்டலுக்கு சாப்பிட போறாங்க. அவங்க தனியா தான் சாப்பிட போனனால அவங்க டேபிள் ரெண்டு பேர் உட்காந்து சாப்பிடுற டேபிள். அதனால ஆப்போசிட்ல உள்ள சேர்ல அவங்களோட பேக் எடுத்து அங்க வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஜாஸ்மினுக்கு போன் வருது. யார் இப்போ ஜாஸ்மினுக்கு கால் பண்ணதுன்னா ஜாஸ்மினோட பாய் ஃப்ரெண்ட் தாங்க. ரெண்டு பேரும் கால்ல ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. எதுக்காண்டினா அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன சண்டை ஏற்பட்டனால அது பெரிய வாக்குவாதமா முடிஞ்சிருச்சு. அப்படியே அவங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் அவங்க உட்கார்ந்த டேபிள்ல இருந்து எழுந்து போய் போன் பேசிட்டு திரும்ப அவங்க சாப்பிட்டு இருந்த டேபிள்ல வந்து பாக்குறப்போ அவங்க வச்சிருந்த பேக் அங்க காணோம். அதை யாரோ திருடிட்டாங்க. இதை பார்த்துட்டு ஜாஸ்மின் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அங்க பக்கத்துல தான் ஆபீசர் ஜான் ஆபீஸ் இருந்துச்சு. உடனே அங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு உடனே ஆபீசர் ஜானை அந்த ஹோட்டலுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. ஆபீசர் ஜான் அங்க வந்ததுக்கு அப்புறம் அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற ஒரு மூணு பேர் மேல சந்தேகப்படுறாரு. அதனால அவங்க மூணு பேரையும் தனித்தனியா இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அந்த ஹோட்டல்ல வேலை செய்யற மேனேஜர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, நான் ஜாஸ்மின் சாப்பிட்டு இருந்த டேபிள் பக்கத்துல வந்தேன். எதுக்காண்டி வந்தேன்னா அவங்க ஃபுட்டு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட்டர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்காண்டி நான் உங்கள்கிட்ட பேசுறதுக்காண்டி வந்திருந்தேன். ஆனா நான் வந்து வெயிட் பண்ணேன், அவங்க ரொம்ப நேரமா போன்ல பேசிட்டு இருந்தாங்க. சரி அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட டேபிளுக்கு போயிட்டேன் அப்படின்னு மேனேஜர் சொல்றாரு. அதுக்கு அடுத்ததா அந்த ஹோட்டல்ல கிளீன் பண்ற கிளீனிங் லேடிட்ட இருந்து கேக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க டேபிள் பக்கத்துல கொஞ்சம் குப்பை இருந்தனால அந்த குப்பையெல்லாம் நான் சுத்தப்படுத்திட்டு போனேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்ததா ஃபைனலா வெயிட்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க. வெயிட்டர் என்ன சொல்றாங்கன்னா, ஜாஸ்மின் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் பிளேட்ல வெறும் குப்பையா இருந்துச்சு, அந்த பிளேட்டை எடுத்துட்டு போறதுக்காண்டி நான் வந்தேன், வந்ததுக்கு அப்புறம் அந்த பிளேட்டை எடுத்துட்டு நான் அங்க இருந்து கிளம்பி போயிட்டேன், எனக்கு வேற எதுவும் தெரியாது அப்படின்னு வெயிட்டர் சொல்றாரு. அதுக்கப்புறம் ஆபீசர் ஜான் அங்க இருக்கிற எல்லா திங்ஸையும் அப்சர்வ் பண்ணி பார்த்துட்டு அவங்க மூணு பேர்ல யாரு பேக் எடுத்தாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. இங்க உள்ள மூணு பேரான மேனேஜர், கிளீனிங் லேடி, அதுக்கப்புறம் வெயிட்டர், இந்த மூணு பேர்ல யாரு ஜாஸ்மினோட பேக்கை திருடுனதுன்னு கண்டுபிடிச்சு உங்க ஆன்சரை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கான நேரம் இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now.
சரி வாங்க ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நீங்க எல்லாரும் கெஸ் பண்ண மாதிரி இங்க ஜாஸ்மினோட பேக்கை திருடினது வேற யாருன்னா அந்த ஹோட்டலோட வெயிட்டர் தாங்க. இது எப்படி இங்க ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிருக்கலாம்னா, இன்வெஸ்டிகேஷன் அப்போ அந்த வெயிட்டர் ஜாஸ்மின் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பிளேட்ல வேஸ்ட் இருந்துச்சு, ஸோ அந்த பிளேட்டை நான் எடுக்கிறதுக்காண்டி வந்தேன், அதுக்கப்புறம் பிளேட்டை எடுத்துட்டு நான் இங்க இருந்து கிளம்பி போயிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அந்த இடத்துல நீங்க அந்த டேபிள பாத்தீங்கன்னா அந்த டேபிள்ல அந்த வேஸ்ட் உள்ள பிளேட், அதாவது ஜாஸ்மின் சாப்பிட்டதுக்கு அப்புறம் உள்ள அந்த வேஸ்ட் உள்ள பிளேட் இன்னமும் அப்படியே தான் இருக்கு. அவர் அந்த பிளேட்டை எடுத்துட்டே போகல. சோ அவர் தான் அங்க வந்து அந்த பேக்கை திருடிட்டு போயிருக்காரு. சோ இதே ஆன்சரை நீங்கள் கண்டுபிடிச்சு கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க எல்லாரும் வருங்கால ஆபீசர் ஜான் தாங்க. சரி வாங்க லாஸ்ட் ரிடில் என்னன்னு பார்க்கலாம். இது உங்களுக்கான ரிடில். இந்த ரிடிலுக்கு நீங்க தான் ஆன்சர் பண்ண போறீங்க. இந்த ரிடிலோட ஆன்சரை நான் பொதுவா நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணுவேன். இந்த ரிடிலோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், அப்புறம் கமெண்ட் செக்ஷன், அப்புறம் ஐ கார்டு, இது மூணுல உள்ள ஆன்சர் ஃபார் லாஸ்ட் ரிடில் உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சரை நீங்க எப்பவே தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க ரிடில் என்னன்னு பார்க்கலாம். நீங்க ஒரு வழியில நடந்து போயிட்டு இருக்கீங்க. அப்போ அங்கிருந்து தப்பிச்சு போறதுக்காண்டி மொத்தம் மூணு வழி இருக்கு. அந்த மூணு வழி ஃபுல்லாவே கண்ணாடி சின்ன சின்ன துண்டுகளா நொறுக்கப்பட்டு கொட்டி கிடக்கு. அப்போ உங்களுக்கு பக்கத்துல ஒரு மூணு பொருட்கள் இருக்கு. அது என்னன்னா உங்க கால் செட் ஆகுற மாதிரி மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஜோடி கட்டை இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஜோடி ஐஸ் கட்டி இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க வெறும் கால்ல நடக்கிறது. இந்த மூணு ஆப்ஷன்ல நீங்க அந்த வழியை கடந்து போறதுக்கு எந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணுவீங்க? அந்த மரக்கட்டை உள்ள முதலாவது உள்ள ஆப்ஷனா, இல்ல அந்த ஐஸ் கட்டி உள்ள இரண்டாவது உள்ள ஆப்ஷனா, இல்ல நீங்க வெறுங்கால்ல நடந்து போயிருவீங்களா? இந்த ரிடிலோட ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல த்ரீன்னு டைப் பண்ணி லீவ் பண்ணுங்க. இதை கண்டுபிடிக்க உங்களுக்கான இருபது செகண்ட் ஸ்டார்ட்ஸ் now. நீங்க எல்லாரும் சரியான ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணி லீவ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதோட ஆன்சரை இப்பவே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், கமெண்ட் செக்ஷன், அப்புறம் ஐ கார்டு, இது மூணுலையும் காமனா ஆன்சர் ஃபார் லாஸ்ட் டேன்னு உள்ள லிங்கை கிளிக் பண்ணி இதோட ஆன்சர் நீங்க இப்பவே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நாங்க இது மாதிரி தினமும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸ் அப்லோட் பண்ணி அதை நீங்க உடனே பார்க்கணும்னா மறக்காம Tamil Genius YouTube channel subscribe பண்ணுங்க. அது கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமா வரும். நம்மளோட Tamil Genius two point zero YouTube channel நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி டிஸ்கிரிப்ஷன்ல Tamil Genius two point zero YouTube channel லிங்கை கிளிக் பண்ணி அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனல்லையும் உங்களுக்கு எக்கச்சக்கமான riddles வீடியோஸ் இருக்கு. நீங்க இந்த வீடியோ இதுவரையும் பார்த்துட்டு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வீடியோ இதுவரையும் பார்த்ததுக்கு உங்க எல்லாருக்கும் thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான riddles வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன்.